உண்மை சொல்றா என் ஆத்தா சத்தியமா தென்னை மரத்துக்குதானே போட்டேன் அட என் பொண்டாடி சத்தியமா தென்னை மருத்துக்கு தானே போட்டேன் நான் ஏற்கனவே ஒண்ணு ஆனா என்னென்ன நீங்க என் புள்ள சத்தியமா தென்னை மருத்துக்கானே போட்டேன்

இது என்ன இடம் தெரியுமா சாமின்னு வச்சு ஊரு ஊரா கூடி கூட்டம் கூட்டமா வந்து கும்பிடுவாரு அந்த இடம் அதாவது இதுக்கு பேரு கோயில் தெரியுண்டா தெரியுமா அப்புறம் அதுக்கு இங்க வந்து நம்ம பரம்பரைக்கு சாமி கும்பிட பழக்கமே இல்லையப்பா சாமி கும்பிட வரல அம்மனை தரிசிக்க வந்திருக்க என்னடா இது சாமி கும்பிட வரலங்கிற ஆனா அம்மனை தரிசிக்க வந்தேங்கிறா ரெண்டும் ஒண்ணுதானே குழப்புறான ஐயா ஓஹோ

சாரி தேங்க்ஸ் உம் தேங்க்ஸ் அ நான் உங்க காலைல தேங்காய் வெடிச்சதுக்கு சாரி கேட்டேன் இங்கே ஏங்க தேங்க்ஸ் சொல்றீங்க ஆக்சுவலா உங்க கூட பேசணும்னு தாங்க நான் வந்தேன் இவன் என்னென்னமோ ஐடியா கொடுத்தான் ஒன்றும் வேலைக்கு ஆகல கடைசியா பாருங்க ஆண்டவனையும் பார்த்து ஒரு தேங்காய் மூலமா உங்களை முதல்ல என்கிட்ட பேச வச்சுட்டா ரொம்ப வலிக்குதா ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவனுக்கு ரெண்டு காலம் போயிருந்தாலுமே சந்தோஷமா தான் இருப்பான் ஏன்னா இந்த மாதிரி சந்தோப்பம் அவனுக்கு கிடைக்குமா ஏ ஹே என்னாடி தேங்காய் பொருட்க பசங்க கூட எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்க வா வாக்கப்பலா ம் என்னடா நந்திக்கு பக்கத்துல குந்திட போகவே மனசு அப்படியா அபடியா அப்போ நான் செய்vamテナ அந்த பொண்ணு கோவிலுக்கு வந்து தேங்காய் ஓனப்பா நம்ம ரெண்டு பேரும் இப்படி உட்கார்ந்தோம்னா நீ அந்த பொண்ண பார்த்த மாதிரி இருக்கான் நான் தேங்காய் பொறுக்கி தின்ன மாதிரி இருக்கான் ஏய் சூப்பர்ரா நல்லா இருக்கல உங்க மகளே தலையில நம்ம வேலை செய்ய ஓட மாட்ட கேளையா அவங்களுக்கு தான மடிபுஜா சேருது ஹலோ யார்கே பேசுறது சுபயா சுப்பியாவா ஒரு நிமிஷம் இருங்க ஹலோ யாருங்க வேணும் சுப்பையாங்களா ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க ஹலோ யாருங்க வேணும் சுப்பையாவை கூப்பிடு ஓ சுப்பையா சார ஒன் செகண்ட் வெயிட் பண்ணுங்க எவ்வளவு ஒர்க்குடா

இதுவேற நடக்குதாங்க என்னச்சு எங்க அப்பாத்தா அவர் பழமொழி சொன்னா எளிதான் காயுதுனா எலி புழுக்கு எதுக்குடா காயுதுன்னு அத நினைச்சேன் கூட வந்தது தானே சொல்லாம சொல்லி காட்டுற இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா என்ன பலன் பிடிச்சி சாலி பிடிச்சு சொல்ல போற அதே போடாரு கையில மணி சவுண்ட் எங்க இருந்து வருது எல்லாம் வாயில இருந்துதான் வாயில இருந்தா என்னடா ஆச்சரியமா இருக்கு அவன் குளிர்ல

ஏதாச்சும் பேக் ஆயில் இருக்கா பிரேக் ஆயில் இருக்கு அது என்ன பேக் ஆயில் அதாவது பின்னால தலைவர் இருக்குப்பா உட்காந்து உட்காந்து கல்லு மாதிரி காய்ச்சி போச்சு உணர்ச்சியே இல்ல உணர்வு ஒரு மாதிரி ஒரு ஆயில் வரும் அப்போ ஒண்ணு செய் பெட்ரோல் கொஞ்சம் தரேன் தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கினே நல்லா பின்னாடி தடவிட்டே வத்தி குச்சி கொளுத்து பின்னாடி வையே நல்ல பலபலன் பழுத்து உணர்ச்சி வந்துரும் என்ன நக்கலா பின்ன என்னயா பின்ன வந்தமா பெட்ரோல் போட்டமா போனமா இல்லாம பேக் ஆயில் பிரண்ட் ஆயில் போயா போயா

அவங்க வீணா டெஸ்ட் எடுக்கணும்ங்கறாங்க நான் அவங்கள கூட்டிட்டு போறேன் அப்ப நான் எங்க போறது ஆ நீங்க வண்டிக்கு பஞ்சர் போட்டுட்டு மெதுவா ஹாஸ்பிடலுக்கு எடுத்துட்டு வாங்க ப்ளீஸ் ப்ளீஸ் சீக்கிரமா வா டேய் பை பஞ்சர் சொல்லிப்ட்டு ஏறி உட்கார்ற சைஸ் சரியில்லை போற போக்க பார்த்தா இவன் பஞ்சராறா போல் இருக்க நம்பிக்கை துரோகிகளா என் கூடவே வந்து யமுதுல குத்துறீங்களா பின்னாடி வந்து சாரா அவன அப்படியே மெட்ராஸ் போறான் ஓடுடா ஏய் ஏன்டா ராத்திரியும் பகலுமா கஷ்டப்பட்டு கிணு கிணுகு மணி அடிச்சு என் இதயத்துல என் ரசிகாவை நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன் நேத்து வந்த நீங்க உங்களை காதலிக்க டேய் இந்த மூஞ்சிய பாடுறா இந்த முகர கட்டி எந்த புண்ணாத்துல லவ் பண்ணுவாளா அது எனக்கு நல்லா தெரியண்டா ஆனா அன்பு ரசிகாவை காதலிக்கிறான் அன்புவா டே அவன் அப்படிலாம் செய்ய மாட்டான்டா அதே போல உனக்கு தெரியும் என் கண்ணால பார்த்தது பொய்யா டேய் அவன் ஏற்கனவே ஒரு பொண்ணு லவ் பண்றான்டா அந்த பொண்ணு தவிர வேற யாருமே நினைச்சு பார்க்க மாட்டான்ப்பா

சம்பந்தமே இல்லாம உங்க வீட்டுக்குள்ள வந்து சட்டி தேவன இருக்கு நகர தேவன இருக்கு காட்டி வாங்கி யோ டா எங்க ரெண்டு பேத்துக்கு ரெண்டு டீயா போடு அட ரெண்டு மூணா போடு நான் என்ன சொல்றேன்னா சின்ன பையனா இருக்கட்டும் பெரிய பையனா இருக்கட்டும் நியாயம் நியாயமா இருக்கணும் நீ ஊருக்கு பெரிய ஆளா இருக்கலாம் அத காண்டி ரோட்ல போறவன போற கூப்டு உன் கையில என்ன இருக்கு உன் வீட்ல என்ன இருக்கு உன் ஜாமந்த தேவன இருக்கு இது என்னன்னு கேட்டா என்ன நியாயம் சாலி தரமா பேசிக்கிட்டு இந்தாங்க கப்பா ரெண்டு மூணா தான போடுக்க ஆமா ஆமா கோட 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 அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசப்படாது எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா

என்னன்னு யாராவது கேட்கறாரு அதத்தாண்டா நானும் கேட்கறேன் யாரா நீ கேட்க உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாளை எனக்கு தெரியும் உங்களுக்கு தெரிஞ்ச ராமசாமி தெரியும் போது என்ன யாராவது பெருமாளை ராமசாமியை நாங்களே பார்த்ததுல உனக்கு அப்புறம் தெரியும் அப்ப தெரிஞ்ச மாதிரி பேசுனீங்க நீ குடுக்கிற இம்சை தாங்க முடியாம உன்னை விரட்டி விடுறதுக்கு குத்து பொய்ப்பா சொல்லணும்டா நீங்க குத்து பொய்ப்பா காண்டி எனக்கு தெரிஞ்ச பெருமாளை ராமசாமி நான் விட்டு கொடுத்து பேச முடியாது அதுக்கு உசுறு உசுறு அன்பீங்க தெரியுமா உங்களுக்கு எல்லாம் பேச பேச என்னைக்கு நீங்க கை நீட்ட ஆரம்பிச்சிட்டீங்களோ இதுக்கு அப்புறம் நானா பேசி பிரச்சனை இல்லை நான் இப்பவே போய் பெருமாளை ராமசாமி கூட்டி வந்து பஞ்சாயத்து வெச்சிருக்கேன் பெருமாளை ராமசாமி அண்ணே நீ போறவே தப்பா